Good morning viewers, welcome to Andal Tailoring Institute. பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு சின்ன மிஷின் மோட்டர் செட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பீடு இருக்காது, ப்ளஸ் சவுண்ட் அதிகமாக இருக்கும். ஒரு மாதிரி டர் டர்ன்னு சவுண்ட் அதிகமாக இருக்கும். அதுக்கு பதிலாக இன்னொரு ஒரு ஸ்மூத்தான ஒரு மிஷின் செட் பண்ண போகிறோம். இது வந்து without carbon motor without carbon motor ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்பப்போ கார்பன் மாற்றணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்பன் மாற்றணும். ஆனால் இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா கார்பன் நீங்கள் மாற்றல ஸ்மூத்தாக அழகாக போயிட்டுருக்கும், அதிர்வுகள் வராது, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். கரண்ட் அதிகமாக வலிக்காது. இதுவும் கரண்ட் வலிக்காது, இதுவும் கரண்ட் வலிக்காது. இதை விட இது பெஸ்ட்டு. இந்த மாடலுக்கு ஒர்க் மேட்டு, யூனிவர்சல் இந்த இதுக்கெல்லாம் நீங்கள் வித்தவுட் கார்பன் மோட்டர் செட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிலேட்டர் கொடுத்துருப்பாங்க. இதுதான் அந்த without carbon motor. Original copper இருக்கும், காப்பர்லேயே காயில் கட்டிருப்பாங்க. நல்லாயிருக்கும் மோட்ரு, நல்லா வெயிட்டாக இருக்கும், சவுண்டு வராது உங்களுக்கு. மிஷினில் வந்து அதிர்வு கிடைக்காது, நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், சவுண்டே வராது. அதில் பார்த்தீங்கன்னா டர் டர்ன்னு சவுண்டு வரும். இல்லை அந்த சவுண்டு இதுவும் ஸ்மூத்தாக போகும். உங்களுக்கு மிஷின் ஓடத்தே தெரியாது, ஸ்மூத்தாக இருக்கும். அதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட், அதோட பெல்ட்டு செட் பண்ணக்கூடிய நெட்டு கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் சிக்ஸ் மந்த் வேரண்டி கொடுத்துருப்பாங்க. இது நிறைய கம்பெனி இருக்குது, கம்பெனி பற்றி ப்ராப்ளம் இல்லை. இது வந்து ஒரிஜினல் காப்பர் காயிலாக கேட்டு வாங்குங்க. சாதா ஒன்று இருக்குது, சாதா வாங்கலாம். சாதா விட இது பெஸ்ட்டு, இது வாங்கிக்கலாம். ஐநூறு ஐநூறு டிஃபரெண்ட், அவ்வளோதான் டிஃபரெண்ட்டு. இது சிக்ஸ் மந்த் வேரண்டி இருக்குது. சரி வாங்க எப்படி செட் பண்ணி வீடியோக்குள்ள போகலாம். இந்த நெட்டு அவனும் கொடுத்துருப்பாங்க. நெட்டில் ஒரு வாசல் போட்டுங்க, அதேமாதிரி கீழே ஒரு வாசல் போடணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது இதோட பெல்ட்டு கரெக்டாக இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா இந்த இந்த வீல் ஒரு காடி இருக்குதுல்ல, கரெக்டாக அந்த காடியில் வைக்கணும். அதேமாதிரி கரெக்டாக இந்த மோட்ரு காடி, ரெண்டு காடி கரெக்டாக தெரியுங்களா? வச்சிட்ட பிறகு இந்த காடியும் அந்த காடியும் ஸ்ட்ரைட்டாக வரணும். இதுதான் மெயினு. ஸ்ட்ரைட்டாக வ வர சமயத்தில் நல்லா இதை டைட் பண்ணுங்கள். டைட் பண்ணிவிட்டு இப்படி பார்த்தீங்கன்னா இந்த கிரிப்பஸ் வரணும். இதில் டைமிங் கரெக்டாக நேராக ஸ்ட்ரைட்டாக வந்துச்சுங்களா? ஸ்ட்ரைட்டாக வந்த பிறகு இது ஓகே. ஓகே ஆயிடுச்சுன்னா மார்க் பண்ணிட்டு நீங்கள் மார்க் பண்ணிட்டுன்னா உங்களுக்கு அந்த அடையாளம் வந்துடும். அது பிறகு ஹோல்ஸ் போட்டுருங்க. ஹோல்ஸ் போட்ட பிறகு நான் ஆல்ரெடி ஹோல்ஸ் போட்டிருக்கேன், அதெல்லாம் அப்படியே டேட்டா போட்டுட்டேன். இப்போ கீழே வர வாசல் ஃபஸ்ட்டு ரப்பை போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம இழுத்து அதை டைமிங் செட் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா நான் மேலே ஒரு வாசர் வச்சு மேலே ஒரு வாசர் வச்சுருப்பேன், அதேமாதிரி கீழே ஒரு வாசர் வச்சுருப்பேன். தெரியுதுங்களா? கீழே வாசர் வச்சுருப்பேன். உங்களுக்கு வாசர் வச்சேன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சேஃப்டிக்காக இருக்கும், அதிர்வு கிடைக்காது, லூஸு வராது. அதனால் நான் மேலே ஒரு வாசர் வச்சுருப்பேன், அதே சமயம் கீழே ஒரு வாசர் வச்சுருப்பேன். இப்போது ஃபஸ்ட்டு ரஃப்பாக வச்சுருக்கேன். இப்போ இந்த இதுதான் டைமிங் செட் பண்ண போகிறேன். டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் இழுத்திங்க, இழுத்துட்டு நான் எனக்கு இழுத்திங்கன்னா இந்த கிரிப்பஸ் கிடைக்கும். ரொம்ப வந்து லூஸாக விடுக்க ரொம்ப டைட் பண்ணக்கூடாது, மீடியமாக இதுமாரி இந்த சவுண்ட் வந்து பாருங்கள், இதுதான் மீடியம் அண்ட் டைட்டு. ரொம்ப லூஸாக இருந்ததுன்னா மோட்டர் மட்டும் ஸ்பீடாக ஓடும், மிஷினில் ரன்னிங் கிடைக்காது. ரொம்ப டைட் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டும் ஓடும், ஆனால் மோட்டர் ஹீட் ஆகி ஹீட் ஆகிடும். நீங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் ஒன் ஹவர் தைக்கிறது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஹீட் ஆகிடும். அதனால் ரொம்ப டைட் பண்ணக்கூடாது, ரொம்ப லூஸாக வைக்கக்கூடாது. நார்மலாக இந்த கிரிப்பஸ் வரணும். இந்த சவுண்டு லைட்டாக வந்து இந்த சவுண்டு அந்த சவுண்டு வரணும். வந்துட்டு பிறகு இப்போ டைட் பண்ணிடலாம். இது கொஞ்சம் இழு கொஞ்சம் இழுத்து பிடிக்கிறீங்களா? ம், பிடிக்க முடியுமா? இதை எனக்கு இழுத்து பிடிங்க. அதேமாதிரி சைடு பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். வச்சு வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த கிரிப்பஸில் டைட் பண்ணியாச்சு. மோட்டர் வந்து ஷேக் இல்லை, சுற்றி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எப்படி இந்த பின்னு பாருங்கள், இது திருப்பின், இது மேல் ஹோல்ஸுக்கு ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இங்கே பின்னு பாருங்கள், கரெக்டாக அந்த மேல் ஹோல்ஸில் இந்த பின் வச்சு உள்ளே புஷ் பண்ணால் லாக் ஆகிடும். எடு சொல்ல போட்டு பிடுங்கக்கூடாது, லைட்டாக இப்படி ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி எடுத்திங்கன்னா ஈஸியாக வெளியே வந்துடும். இந்த இப்படி தான் ஷேக் பண்ணி எடுக்கணும், அப்போ வரும். அவ்வளோதான். வச்சு நல்லா வச்சு புஷ் பண்ணால் கரெக்டாக உள்ள லாக் ஆகிடும். அவ்வளோ. இப்போது ஆக்சுவலாக இது வந்து மோட்டர் சவுண்டு கிடையாது, மிஷின் சவுண்டு.
அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு எதாவது சவுண்டு என்ன வருதுன்னா ஒன்றும் இல்லை, இந்த காடி பாருங்கள். சப்போஸ் இந்த பலகைக்கும் மிஷினுக்கும் காடி இருந்ததுன்னா நம்ம நூல் அட்டை தெரியல, இந்த நூல் அட்டையை வந்து ரெண்டாக கட் பண்ணி இப்போ எரிச்சு டைட் பண்ணிங்கன்னா கிரிப்னஸ் வந்துடும். அப்போ சுத்தமாக உங்களுக்கு சவுண்டு வராது, சு சுமத்தாக நல்லா அழகாக போகும். இதே மாதிரி நீங்களும் இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டு மிஷினை வந்து மோட்டர் செட் பண்ணி பாருங்கள். ஏன் டவுட்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.